So hi guys, welcome back to channel Gizbot Tamil. ரியல்மிலேருந்து B one மற்றும் ரியல்மிலேருந்து P one Pro பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆயிருக்குங்க. ஸோ இந்த ரெண்டு ஃபோன்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one twenty hertz of refresh rate இந்த ரெண்டு ஃபோன்லையும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் forty five watts of fast charging support இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த ரியல்மியில் இருக்கிற P one five G மற்றும் ரியல்மியில் இருக்கிற P one Pro five G பற்றி தான் இன் டீட்டெயிலில் பேச போகிறோம். இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன இருக்க போது, முக்கியமாக இந்த ஃபோனோட ப்ரைஸ் என்னவா இருக்க போது தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு யாருனா புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு ஃபோனோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்னென்னு பார்த்துருவாங்க. ஃபர்ஸ்ட் ரியல்மியில் இருக்கிற பி ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு starting from fifteen thousand triple nine, அதாவது ஒரு பதினாறாயிரம் ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. என்ன வேரியன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா six G B with one twenty eight G B storage. அதுவே உங்களுக்கு வந்து பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் அவைலபிளாக இருக்குது. அதாவது நைன்டீன் தௌசண்ட்க்கு eight G B plus two fifty six G B ஸ்டோரேஜுங்க. So ரியல்மியில் இருக்கிற பி ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு வேரியண்ட்டில் லான்ச் ஆயிருக்குங்க. ஸோ ரியல்மியில் இருக்கிற P one Pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதாவது eight G B RAM with one twenty eight G B storage. அது eight G B RAM with two fifty six G B storage பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் கிரீன் மற்றும் உங்களுக்கு ரெட் கலர் வேரியண்ட்டில் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த ரெண்டு கலர் வேரியண்ட்டில் அவைலபிளாக இருக்குது ரியல்மியில் இருக்கிற P one. P one Pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட் மற்றும் ப்ளூ கலர் வேரியண்ட்டில் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதுதான் கலர் மற்றும் ப்ரைஸ் ரேஞ்ச். இப்போ இந்த ரெண்டு ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ பி ஒன் மற்றும் பி ஒன் ப்ரோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six point six seven inch full H D AMOLED display கொடுத்துருக்காங்க with one twenty hertz of refresh ரேட்டோட two thousand hertz peak brightness கொடுத்துருக்காங்க. ஸோ ரியல்மியில் இருக்க பி ஒன் ஃபைவ் ஜி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MediaTek Dimensity seven zero five zero கொடுத்துருக்காங்க. அதுவே பி ஒன் ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Snapdragon six gen one கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஸ்டோரேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two fifty six G B storage இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரியல்மிலேருந்து என்ன ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஓஎஸ் அப்டேட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ப்ரோ வெர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ இயர்ஸ் வரைக்கும் தான் ஓஎஸ் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோர் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்யூரிட்டி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆனால் ப்ரோ சீரிஸில் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வரைக்கும் தான் உங்களுக்கு செக்யூரிட்டி பேச்சஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் இந்த ஃபோனோட கேமராஸ் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் ரேட் செட்டப் கேமரா வந்துற போது ஃபிஃப்டி மெகா பிக்சல் உங்களுக்கு பிரைமரி கேமரா கொடுக்க போகிறாங்க லிட்டாவோட சிக்ஸ் ஹண்ட்ரட் சென்சாரோட. செகண்டரி கேமரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two mega pixel secondary camera கொடுக்க போகிறாங்க. ஸோ ரியல்மியில் இருக்கிற பி ஒன் ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் மெகா பிக்சல் உங்களுக்கு போர்ட்ரேட் சென்சார் கொடுக்க போகிறாங்க. இந்த ரெண்டு ஃபோன்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் ஃப்ரண்ட் கேமராவும் வந்துட போகுதுங்க. ஸோ இந்த ரெண்டு ஃபோன்லையுமே உங்களுக்கு வந்து five thousand M A H of battery with forty five watts of fast charging support வந்துட போகுது. ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அந்த ரியல்மியில் இருக்கிற பி ஒன் மற்றும் ரியல்மியில் இருக்கிற பி ஒன் ப்ரோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேங்க. இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.